அடுத்தாப்புல நான் வியந்து பார்த்த இன்னொரு மோட்சம், அந்த மோட்சம் வந்து பார்த்திங்கன்னா தாடகை. தாடகை பிடிக்குமா அப்படின்னு கேட்டால், என்னோட எதிரி எனக்கு பிடிக்குமாங்க? ஆனால் என்னோட எதிரிக்கிட்ட கோவப்படுறது கிடையாது. ஏன்னா அவள் ஒரு தாடகை அப்படின்ட்டு மனசுக்குள்ள நினச்சிட்டு விட்டுருவேன். ஏன்னா நம்மளை சோதிக்கிறதுக்கு வந்த ஒரு அசுரமா ராட்சசியா அப்படின்னு பல பேர் அவளால் கஷ்டப்படுறாங்க. அவள் எப்படிப்பட்ட கேரக்டர்னா, ஒரு குழந்த அழுது அடம்பிடிச்சு அம்மாவை திரும்பி பார்க்க வைக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி தான் தாடகை பயங்கர சேட்டை பண்ணுறா. எல்லா மனிதர்களையும் அவள் வந்து டார்ச்சர் பண்ணுறா. அவளுக்கு ரெண்டு பசங்க, மாரிசன் சுபாகு அப்படின்னு. என்ன அந்த தாடகையை ராமர் வதம் பண்ணுறாரு. தன்னோட குரு கண்ணசைவில் ராமர் வதம் பண்ணுறாரு. ஒரு பெண்ணை ஒரு ஆண் வந்து வதம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால், ஆனால் அத்தனை மனிதர்களையும் அவள் சாப்பிட்றா. என்ன அப்படிப்பட்ட பெண்களை வதம் பண்ணலாம். ஒரு பெண் அப்படிப்பட்ட தாயை வந்து ரெண்டு பெ பசங்க இருக்காங்க இல்லையா, அவள் தாய் தானே, இந்த தாயை போய் சீதாவை போய் வதம் பண்ண முடியும்? ஏன்னா அவளும் தாய் தான் இல்லையா? ஆனால் ஒரு ஸ்ரீராமர் வந்து குருவின் கண்ணசைவில் வதம் பண்ணுறாரு. ஆனால் அவள் அதுக்கப்புறம்தான் ஒரு தேவதையாக மாறி, ஒரு அதி தேவதையாக மாறி மேலே போயிடுறாங்க. அந்த தாடகை எனக்கு என்கிட்ட சண்டை போடுறவங்கள பார்க்கும்போது, கெட்டவங்கள பார்க்கும்போது, இவளுக்கு என்னப்பா இவ அடிச்சுட்டு நான் போய் நாராயணான்னு போய் நிற்பேன், அவள் வந்து அவர் வந்து இவ அவளை ரெண்டு தட்டு தட்டுவா தட்டுவார் நாராயணன், இவ பாட்டுக்கு மோட்சத்துக்கு போயிடுவா, அப்புறம் நான் மறுபடியும் இன்னொரு பிரச்சனை வரும், நாராயணான்னு நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்களை எனக்கு தாடகையாக பார்க்க தான் தோணும். என்னோடய எதிரி பெண்களை திட்டுறதுக்கு கூட எனக்கு பயமாக இருக்கும். ஏன்னா அவள் ஒரு வேளை தாடகையாக இருப்பாள். நம்ம நம்ம துன்பங்களுக்காக இப்போது ஆதி மூலமே அப்படின்னு மோட்சத்துக்காக கற்றுன அந்த க அந்த கஜேந்திரங்கிற யானைக்கா ஃபஸ்ட்டு உங்களுக்கு மோட்சம் கிடச்சிது. வந்தோடனே முதலையே தான் அடித்தார், அது மோட்சத்துக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் யானைக்கு மோட்சம். அதனால் இன்னும் கஷ்டப்படுத்துகிற பெண்களை பார்க்கும்போது அது தாடகா வதம் கொடுத்து வச்ச பெண்கள் சீக்கிரமே மோட்சத்துக்கு.